Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. தமிழக பொது சுகாதாரத்துறையிலேருந்து தமிழகம் முழுக்க பல்வேறு மாவட்டங்களுக்கு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றிய இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 15 மாவட்டங்களுக்கு வந்து இந்த சுகாதாரத்துறை சார்ந்த வேலைவாய்ப்புக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து எயித்துலேருந்து டிகிரி படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ எந்தெந்த மாவட்டத்துக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகி இருக்குது, ஸோ என்னென்ன பதவிகள் கேட்டிருக்காங்க, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதே வேலைவாய்ப்பு உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு வெளியாகி இருக்கா, அதை ஆன்லைனில் எப்படி நம்ம சரி பார்க்குறது, அந்த இன்ஃபர்மேஷனையும் இந்த வீடியோவோட கடைசியில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு வந்து தமிழகம் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஒரே நேரத்தில் வெளியாகிருக்கு. 1400க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து சிவகங்கை, திருநெல்வேலி, புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல், சேலம், நாமக்கல், நீலகிரி, கரூர், வேலூர், நாகப்பட்டினம், ஈரோடு, தருமபுரி, கோவை, விருதுநகர். ஸோ இப்படி பல்வேறு மாவட்டங்களுக்கு ஒரே நேரத்தில் 1450க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு இந்த வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு சில மாவட்டங்களுக்கு ஆன்லைனில் என்ன வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். உதாரணமாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு தருமபுரி எடுத்து பார்த்துடலாம். ஓகே, தருமபுரி மாவட்டம் இது வந்து தமிழகத்தில் கூட அனைத்து மாவட்டத்திற்கான தமிழக அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ இதில் தருமபுரி அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அதில் போய்ட்டு இந்த நோட்டீசஸ் அந்த இதில் லிங்க்கில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ற அந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெக்ரூட்மெண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ரெக்ரூட்மெண்ட்டில் போனீங்க அப்படின்னா notification about various contract post including staff nurse recruitment through district health society Dharmapuri. So Dharmapuri மாவட்டத்தில் என்ன வேகன்சிஸ் அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு தருமபுரி மாவட்டத்தில் ஸ்டாஃப் நர்ஸ் வந்து மொத்தம் 93 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபார்மசிஸ்ட் 2, டிரைவர் மொபைல் மெடிக்கல் யூனிட் 2, cleaner mobile medical unit 1, program cum administrative assistant 1, occupational therapist 1, health inspector 1, lab technician 1, multi purpose hospital worker 2, dental surgeon 2, dental assistant 1. So இது வந்து தருமபுரி மாவட்டத்திற்கான வேகன்சிஸ். ஸோ அடுத்து நம்ம வேற ஒரு மாவட்டத்துக்கு பார்க்கலாம். உதாரணமாக வந்துட்டு நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு பார்த்தலாம். ஸோ கோயம்புத்தூர் போனீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போய்ட்டு அந்த நோட்டீசஸ் அதில் போய்ட்டு ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ரெக்ரூட்மெண்ட்டில் உங்களுக்கு அந்த மாவட்டத்தில் என்னென்ன வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா applications are invited from eligible candidates for various vacant post on contract basis under the following officers through district health society Coimbatore.
ஓகே, இதுலேயே வந்துட்டு அந்த ஆப்ஷன் வந்து நமக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து மாவட்ட நலவாழ்வு சங்கம், கோயம்புத்தூர் மாவட்டம். இது வந்து அந்த அப்ளிகேஷன், இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டை தான் நீங்கள் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னாலும் இதை முழுமையாக பூர்த்தி செய்து நீங்கள் வந்து தேவையான ஆவணங்களை வந்து இணைத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி எல்லா மாவட்டத்திற்குமே எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து இந்த சுகாதாரத்துறை சார்ந்த வேலைவாய்ப்புகள் வெளியாக இருக்கோ அந்தந்த மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு நம்ம அப்ளிகேஷனு, நோட்டிஃபிகேஷன் ரெண்டுமே நம்ம டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஓகே, நோட்டிஃபிகேஷன் பார்த்தலாம். ஸோ இதில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மசிஸ்ட், அதாவது மருந்தாளுநர், மொத்தம் 6 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 15,000, வயது 35க்கு உட்பட்டு இருக்கணும். இவங்க டிப்ளமோ இன் ஃபார்மசி அல்லது பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி அல்லது டிஃபார்ம், ஸோ ஏதாவது பண்ணவங்க விண்ணப்பிக்க முடியும். ஸோ ஸ்டாஃப் நர்ஸ் வந்து 93 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 18,000, வயது வந்து 50க்கு உட்பட்டு இருக்கணும். இவங்க டிஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கான சுகாதாரத்துறை சார்ந்த அந்த வேகன்சிஸ். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு சிவகங்கை, திருநெல்வேலி, புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல், சேலம், நாமக்கல் இப்படி கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் 1400க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம் அல்லது உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு ஆன்லைன் வேலைவாய்ப்பு வந்து வெளியாகி இருக்கா அப்படின்றத பார்த்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு உங்கள் சொந்த மாவட்டத்தில் என்ன வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம ஆன்லைனில் எப்படி பார்க்குறது அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த இணையதள லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் போனீங்க அப்படின்னா தமிழக அரசினுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கான மாவட்ட அந்த இணையதள முகவரி வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அது வந்து அந்த பெயர் வரிசைப்படி இருக்கும். உதாரணமாக அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்தை கிளிக் பண்ணி ஸோ அதில் போயிட்டு அந்த ஆப்ஷன்ஸ் மோர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போயிட்டு நோட்டீசஸ், அதில் போய் நீங்கள் ரெக்ரூட்மெண்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த மாவட்டத்தில் என்ன வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். உதாரணமாக நம்ம இப்போ ஒரு மாவட்டத்திற்கு பார்த்துருவோம். ஓகே, நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து நமக்கு இப்போ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீலகிரி மாவட்டத்தை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த மோர் அப்படின்ற ஆப்ஷன் வந்து மேலே உங்களுக்கு ரைட் சைடில் இருக்கும். ஸோ அந்த மோர் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து நோட்டீசஸ் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த நீலகிரி மாவட்டத்தில் என்ன வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஓகே, அது வந்து நமக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை டவுன்லோட் கொடுங்க. டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் செயல்படும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையம் ஆகிய இடங்களில் காலியாக இருக்கக்கூடிய பதவிக்கு வந்து இப்போ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக ஸ்டாஃப் நர்ஸ் 106, லெபார்ட்டரி டெக்னீஷியன் 3. ஸோ இந்த ரெண்டு பதவிகளுக்கு வந்து நீலகிரி மாவட்டத்தில் இப்போ அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்கள் உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு ஆன்லைனில் பார்க்க முடியும். ஸோ இந்த இணையதள லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மாவட்டத்திற்கு நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்திற்கான வேலைவாய்ப்பை நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்கள் சொந்த மாவட்டத்தில் விண்ணப்பிக்க வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.